நாமக்கல்லில் பரப்புரை மேற்கொள்வதற்காக திருச்சியிலிருந்து தற்பொழுது நாமக்கல் நோக்கி தவெக தலைவர் விஜய் சென்று கொண்டிருக்கும் நேரலை காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தற்போது நம்முடன் செய்தியாளர் சுதன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுதன். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கிய விஜயினுடைய இந்த பிரச்சாரம் என்பது தொண்டர்கள் மத்தியிலும் அரசியல் கட்சிகள் மத்தியிலும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நாமக்கலுக்கு எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு அவர் உரையாற்றுவார் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் இன்னும் அவர் அந்த கே எஸ் திரையரங்கம் முன்பாக செல்வதற்கு இன்னும் நேரம் பிடிக்கும் என்று பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அங்கு தொண்டர்களும் அதிகமாக கூடியிருக்கிறார்கள். இன்றைய விஜயினுடைய பேச்சினை அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்து வருகிறார். அதன்படி செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் ஆகிய மூன்று மாவட்டங்களில் பரப்புரை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் இருபதாம் தேதி நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இந்த நிலையில் மூன்றாவது வாரமாக இன்றைய தினம் நாமக்கல் மற்றும் கரூரில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் என ஏற்கனவே அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கான பல்வேறு பணிகளும் கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இந்த நிலையில் காவல்துறையின் பல்வேறு கட்டுப்பாடுகளுக்கு இடையே தற்போது விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ளும் இடங்கள் அறிவிக்கப்பட்டு இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் அவர் நாமக்கல்லில் பரப்புரையை மேற்கொள்வார் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக அவர் நாமக்கல் மாவட்டத்தில் பரப்புரை மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த திரையரங்கு முன்பு காலை அதிகாலை முதலே ஏராளமான கட்சி தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களும் ஏராளமானோர் குவிந்த வண்ணம் இருந்தனர். இந்த நிலையில் சென்னையிலிருந்து விஜய் காலதாமதமாகவே புறப்பட்டார். இதன் காரணமாக குறித்த நேரத்தில் அவர் பேசுவதில் தாமதம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கிடையே அவர் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்து அங்கிருந்து கார் மூலமாக அவருடைய பிரச்சார வாகனம் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று அங்கிருந்து தன்னுடைய பிரச்சார வாகனத்தில் தற்போது நாமக்கல் மாவட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். குறிப்பாக திருச்சியிலிருந்து நாமக்கல் மாவட்டத்திற்கு ஒன்றரை மணி நேரத்தில் செல்லக்கூடும். ஆனால் தற்போது விஜய் செல்லக்கூடிய பாதையில் ஏராளமான கட்சி தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் ஏராளமானோர் சூழ்ந்து கொண்டு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்த வண்ணம் இருக்கிறார்கள். விஜயும் தன்னுடைய பிரச்சார வாகனத்தில் வந்தபடி தன்னுடைய தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் கையில் அசைத்தபடி அவர் வருகக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. அவர் செல்லக்கூடிய வழிப்பாதையில் ஏராளமான தொண்டர்கள் அதிக அளவில் சூழ்ந்து கொண்டு அவருடைய வாகனத்திற்கு முன்பும் பின்பும் என சூழ்ந்தபடி வருவதன் காரணமாக அவர் குறித்த நேரத்தில் நாமக்கல்லிற்கு பிரச்சாரத்தில் நடைபெறக்கூடிய இடத்திற்கு செல்வதில் தாமதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது.
இருந்த போதிலும் கூட ஏராளமான தொண்டர்கள் தற்போது அங்கு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை என்பது நீடித்த வண்ணம் இருக்கிறது. கடந்த காலங்களில் நடைபெற்ற பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி ஏராளமானோர் மயக்கமடைந்து பல்வேறு சிரமத்திற்கு உள்ளாகினார்கள். இதனை தவிர்க்கும் வகையில் தற்போது நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் இந்த பரப்புரை நடைபெறக்கூடிய இடங்களில் பல்வேறு மருத்துவ குழுவினரும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கூடுதல் எண்ணிக்கையில் ஆம்புலன்சுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பலரும் தங்களுடைய அந்த கட்சி கொடிகளை வெயிலின் தாக்கத்தின் காரணமாக பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் குவிந்திருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு குடிநீர் உள்ளிட்ட வழங்கத்தையும் வழங்கிய வண்ணம் இருக்கிறார்கள். கடந்த பிரச்சார கூட்டத்தின் போது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் திமுக அரசை கடுமையாக சாடி பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். நேரடியாக திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மு க ஸ்டாலினுக்கும் சவால் விடும் வகையிலாக அவருடைய பரப்புரை என்பது இடம்பெற்றிருந்தது. தற்போது பல்வேறு அரசியல் விமர்சனங்களுக்கு மத்தியில் தற்போது மூன்றாவது வாரமாக அவர் நாமக்கல் மாவட்டத்தில் தன்னுடைய பரப்புரையை இன்று மேற்கொள்ள இருக்கிறார். இன்றைய பரப்புரையின் போது அவர் என்ன மாதிரியான கருத்துக்களை முன்வைக்க இருக்கிறார், நாமக்கல் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் அடிப்படை வசதிகள் குறித்து, அடிப்படை முக்கியமான வாழ்வாதார பிரச்சனைகள் குறித்து அவர் தன்னுடைய பேச்சில் ஏதேனும் முன்வைப்பாரா என்பது குறித்தும் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருந்து வருகிறார்கள். தற்போது தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு முன்னணி கட்சியினரும் கூட்டணி அமைப்பது, அதே போல தேர்தல் பிரச்சாரத்தை எந்த வகையில் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்தான பல்வேறு யூகங்களை வகித்து வரக்கூடிய நிலையில் தற்போது நடிகர் விஜய் புதிதாக கட்சி ஆரம்பித்து முதன் முறையாக தற்போது சட்டமன்ற தேர்தலை அவர் சந்திக்க இருப்பதன் காரணமாக எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எந்த வகையில் சவாலாக இருக்கும் என்பது குறித்து அரசியல் வட்டாரங்களில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது இந்த விஜயின் வருகை இன்றைய தினம் அவருடைய பிரச்சாரம் என்பது எந்த வகையில் இருக்கும், அவர் எந்த மாதிரியான கருத்துக்களை இன்றைய தினம் அவர் முன்வைக்க இருக்கிறார் என்பது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பு என்பதை ஏற்படுத்தி இருக்கிறது. ராம்குமார்.
சுதன், நாம் இங்கு பார்க்கக்கூடிய காட்சிகளை பார்க்கும் பொழுது நான்கு வழிச்சாலையாக இருக்கட்டும் அல்லது மாநில நெடுஞ்சாலைக்குள்ளாக வருவதாக இருக்கட்டும், பொது போக்குவரத்துக்கு என்பது ஒரு பெரிய இடையூறு ஏற்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அங்கிருக்கக்கூடிய காவல்துறையினர் இந்த பொது போக்குவரத்தை சரி செய்வதற்கு என்னென்ன ஏற்பாடுகளை செய்துள்ளனர், அங்கு செய்ய முடிகிறதா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ராம்குமார், குறிப்பாக விஜய் வந்து தன்னுடைய தேர்தல் பரப்புரையை துவங்கியது முதலே அவர் செல்லக்கூடிய இடங்கள் மற்றும் அவர் செல்லக்கூடிய வழித்தடங்கள் என அனைத்து பகுதியிலும் அவருடைய தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் ஏராளமானோர் திரண்ட வண்ணம் இருக்கிறார்கள். இதன் காரணமாக பொதுமக்களுக்கு பல்வேறு சிரமங்களும் ஏற்படுகிறது. குறிப்பாக அவர் செல்லக்கூடிய வழித்தடங்களில் அது நான்கு வழி சாலையாக இருந்தாலும், தேசிய நெடுஞ்சாலையாக இருந்தாலும், கிராமப்புற சாலையாக இருந்தாலும் அவர் செல்லக்கூடிய இடங்களில் கட்சி தொண்டர்கள் ஒரு கட்டுப்பாடு என்பதை இல்லாமல் அவர்கள் அதிக அளவில் சாலையில் பொதுமக்களுக்கு போக்குவரத்து இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அவருடைய வாகனத்திற்கு முன்னும் பின்னும் என அதிக அளவில் சூழ்ந்த வண்ணம் வருகிறார்கள். அதிலும் பெரும்பாலானோர் இருசக்கர வாகனங்களில் தலைக்கவசம் கூட அணியாமல் இரண்டு சக்கர வாகனங்களில் அதிக எண்ணிக்கையில் மூன்று நபர்கள், நான்கு நபர்கள் என அதிக எண்ணிக்கையில் அவர்கள் ஒரு விபத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் வகையிலும் விபத்தில் சிக்கக்கூடிய வகையிலுமே அதிக அளவில் ஒரு ஆபத்தான முறையில் வந்து அவர்கள் தங்களுடைய பயணங்களை மேற்கொள்வதையும் பார்க்க முடிகிறது. அதே போல விஜயை காண வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தில் அவர் வரக்கூடிய வழித்தடத்தில் ஆங்கங்கு இருக்கக்கூடிய மரங்களின் மீது ஏறி நின்று அவரை பார்ப்பது, அதே போல் அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மின்சாதன பொருட்கள் மீது ஏறுவது, அதே போல அந்த சாலையின் அருகே இருக்கக்கூடிய மற்றும் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய தடுப்புகள் மீது ஏறி நின்று பார்ப்பது, அவற்றை சேதப்படுத்துவது என பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கிறது. இதன் காரணமாக காவல்துறை தரப்பில் ஏற்கனவே அவர் வரக்கூடிய பகுதிகள் மற்றும் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடிய இடங்கள் என பல் இடங்களில் வந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த கட்டுப்பாடுகளை அக்கட்சி தொண்டர்களும் சரி அவருடைய ரசிகர்களும் சரி முழுவதையாக கட்டு பின்பற்றுவதே கிடையாது. இதன் காரணமாக அந்த சாலையை அவர் வரக்கூடிய நேரங்களில் மற்ற பொதுமக்கள் யாருமே பயன்படுத்த முடியாத நிலை என்பது இருந்து வருகிறது. இதன் காரணமாக காவல்துறை தரப்பில் இருந்து அவர் செல்லக்கூடிய வழித்தடத்தில் போக்குவரத்தை மாற்றம் செய்து மாற்றுப்பாதையில் வாகனங்கள் செல்லும் வகையில் ஏற்பாடு செய்து வண்ணம் இருக்கிறார்கள். இதன் காரணமாக அருகே இருக்கக்கூடிய இடங்களுக்கு செல்லக்கூடிய நபர்களும் கூட ஒரு நெடுந்தூரம் என்பது சுற்றி செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டு வருகிறது. அதே போல ஒரு அவசர தேவைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்களும் கூட இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி செல்ல முடியாத ஒரு நிலை என்பது இருந்த வண்ணம் இருக்கிறது. இதற்கிடையே ஒரு அதீத ஆர்வத்தோடு வரக்கூடிய தொண்டர்கள் ஒரு போக்குவரத்து விதிமுறைகளை கூட முறையாக கடைபிடிக்காமல் அவருக்கு பின்னே அணிவகுத்து செல்வதன் காரணமாக விபத்துகளும் ஏற்பட்ட வண்ணம் இருக்கிறது. இதற்கிடையே கூட்ட நெரிசல் அதிக அளவில் இருப்பதன் காரணமாக பல்வேறு நபர்கள் மூச்சு திணறல் உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கும் ஆளாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு உடனடி சிகிச்சை செய்வதற்காக மருத்துவ குழுவின் தயார் நிலையில் இருந்த பட்சத்திலும் கூட பல்வேறு கூடுதல் எண்ணிக்கையில் ஆம்புலன்ஸ் வாகனங்களும் கூட ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் கூட்ட நெரிசலில் அதிக அளவில் இருப்பதன் காரணமாக பல்வேறு நபர்கள் அந்த பிரச்சனைகளை சந்தித்த வண்ணம் இருக்கிறார்கள். இதற்கிடையே கடந்த வாரம் அவர் மேற்கொண்ட தேர்தல் பரப்புரையின் போது கூட்ட நெரிசலை பயன்படுத்தி பல்வேறு நபர்களுடைய செயின், செல்போன் உள்ளிட்ட பொருட்கள் திருடு போன சம்பவங்களும் கூட அரங்கேறி இருந்தது. அவற்றையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் தற்போது மூன்றாவது வாரமாக விஜய் தனது தேர்தல் பரப்புரையை மேற்கொள்வதற்காக தற்போது நாமக்கல் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அவருடைய வாகனத்தின் முன்பும் சரி பின்பும் சரி ஏராளமான கட்சி நிர்வாகிகள் அவர் மற்றும் தொண்டர்கள் மற்றும் அதே போல விஜயுடைய தீவிர ரசிகர்கள் ஏராளமானோர் அவரை பின்தொடர்ந்து வரக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல எதிர் சாலையில் வரக்கூடிய பல்வேறு வாகனங்களும் இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி தவித்த வண்ணம் இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறித்த நேரத்தில் அவர் நாமக்கல் பிரச்சார இடத்திற்கு வரவில்லை என்றாலும் கூட அதிகாலை முதலே குவிந்த கூட்டம் தற்போது வரை கலையாமல் விஜயை காண வேண்டும், அவருடைய பரப்புரையை கேட்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தோடு குவிந்து இருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல் பரப்புரை நடைபெறக்கூடிய இடத்தில் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய உயர்ந்த மாடிகளில் பொதுமக்கள் யாரும் ஏறி அவரை பார்க்கக்கூடாது என காவல்துறையினர் கட்டுப்பாடுகளை விதித்து பொதுமக்களை அந்த மாடிகளில் ஏற விடாமல் அவர்களை தடுத்த வண்ணமும் இருந்து வருகிறார்கள். அவர் இன்னும் சற்று நேரத்தில் அவர் வந்து தேர்தல் பரப்புரை நடைபெறக்கூடிய அந்த இடத்திற்கு வருகை தந்து அவர் தனது உரையை ஆற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நாமக்கல்லில் தனது பரப்புரையை முடித்துவிட்டு அவர் சாலை மார்க்கமாக கரூரில் செல்ல இருக்கிறார்.
கரூரிலும் கூட தற்போது முதலே ஏராளமான தொண்டர்கள் தற்போது குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். இன்று மாலை அல்லது இரவுக்குள் தனது பரப்புரைகளை முடித்துவிட்டு கரூரிலிருந்து மீண்டும் அவர் திருச்சி சென்று திருச்சியிலிருந்து சென்னை திரும்ப உள்ளார். ராம்குமார்.
சுதன், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.